ஐந்து தலை நாகமணி அம்பிகையே அருளரசி அனாதியுரு கொண்டே மாறி ஐந்தெழுத்தி ஐம்பொருச்சி ஐம்பூதம் அறியாத ஆகமத்தி ஆரண ஐம்புலனை நெறி செலுத்தும் அன்பருக்கு துணை புரியும் மகமாயி அனிமா சக்தி ஐஞ்சக்தி ஐஞ்சிவனை ஆள்கிற ஆதிசக்தி ஐந்தொழில் செய்யும் கரியமாரியே போற்றி. கருமாரியம்மன். மாரி என்றால் மலை, கருமாரி என்றால் கருமையான மேகம் என பொருள் கொள்ளலாம். கலைமகளும் மலைமகளும் திருமகளும் ஒரு சக்தியாய் உள்வயப்பட்டு ரீங்காரமாகிய ஓங்காரத்திலே உறையும் ஆதிபரா சக்தியே அன்னை கருமாரி. கா என்ற எழுத்தால் பிரம்மதேவனையும், ரு என்ற எழுத்தால் ருத்திரனையும், மா என்ற எழுத்தால் திருமாலையும், ரீ என்ற எழுத்தினால் ரீங்கார பீடத்தையும் ஆக்கல் அழித்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் என்று ஐந்தொழில்களையும் நடத்தும் சக்திதான் கருமாரியம்மன் ஆதிபரா சக்தி. அகிலமும் ஈன்ற அன்னை அருள் அன்பு வரம் என்னும் மூவிலை சூலம் கை கொண்டு முத்தொழில் நடத்தும் அன்னை மண்ணளக்கும் மகமாயி துர்க்கை மகாகாளி ஆதிபராசக்தி மகிஷாசுரமர்த்தினி என்ற சொர்வங்களின் மூலம்தான் கருமாரி அம்பிகை. கர்மேகம் ஒன்று கருணை மலையைப் பொழிபவள் கருமாரி அம்பிகை. ஒரு சமயம் அரக்கர்களின் அட்டூழியம் அதிகமாகியது. தேவர்கள் அவர்களை சமாளிக்க முடியாமல் திணறினர். முக்கண் முதல்வனிடம் சரணடைந்தனர். தன் குழந்தைகளை காக்க மாயா அசுரர்களிடம் போரிட முடிவெடுத்தார் சிவபெருமான். அப்போது ஐந்தொழிலை செய்யும் பொறுப்பையும் அன்னையிடம் கொடுத்தார் எம்பெருமான். அன்னைக்கு தன் உடம்பிலிருந்து எடுத்த சாம்பலை கொடுத்தார் சர்வேஸ்வரன். சாம்பலை பெற்ற தாய் தானே சிவமும் ஆகி தானே சக்தியும் ஆகி திருநீறு கொன்று புறப்பட்டாள் கருமாரி அம்பிகை. ஐம்பூதங்களே அம்மனுக்கு ஐந்து தலை நாகமாக குடைபிடிக்க ஞான ஒளி வடிவாக விளங்கும் கோலம்தான் கருமாரி. வானளந்த விஸ்வரூப கோலம் கொண்டு அகிலமும் நடுங்க கடைக்கண் மட்டுமே காட்டும் கோலம் கொண்டாள் தாய் கருமாரி. தலை மட்டும் வெளியே தெரிய கருவுருவில் தாய் பூலோக மாதாவுடன் ஐக்கியமானாள் கருமாரி. சிவபெருமானிடம் பெற்ற திருநீர் கொண்டு தேவியவள் தன் இச்சா மந்திர சக்தியால் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, அந்தரி, வானத்தி, பார்ப்பனி என்று உருவெடுத்து காக்கின்றாள் தாய் கருமாரி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தெய்வங்கள் பற்றிய ரகசியங்களையும் அற்புதமான உண்மைகளையும் இந்து சமயம் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் அறிந்து கொள்ளணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.